இப்போ எண்ணும் எழுத்தும் வகுப்பறை எப்படி இருக்குது, என்னோட அனுபவங்கள் என்ன அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட இப்போ பகிர போகிறேன். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கே பாக்யலட்சுமி, இடைநிலை ஆசிரியர், ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, தாசநாயக்கபாளையம், சங்ககிரி ஒன்றியம், சேலம் மாவட்டம்.
Hello teachers, welcome to Kani Maths Education channel. Channel like பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம லாஸ்ட் இயர் அந்த நோட்ஸ் ஆஃப் லெசனும் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ கற்றல் விவரம் அந்த மாதிரி களங்கள் எல்லாமே இங்கே உள்ள ஸ்கூல்ஸில் ஒரு டீச்சர் நல்லா பண்ணியிருக்காங்க. அதுதான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டுமே அப்படின்ட்டு தான் நம்ம வீடியோ போடுறோம். ஸோ கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்னு நம்புகிறேன். ஸோ கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் சேனலுக்கு ஒரு லைக் போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணி வச்சுக்கோங்க. இது நல்லா இருந்ததா அப்படின்றது மறக்காமல் கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.
இப்போ எண்ணும் எழுத்தும் வகுப்பறை எப்படி இருக்குது, என்னோட அனுபவங்கள் என்ன அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட இப்போ பகிர போகிறேன். நம்ம எண்ணும் எழுத்தும் அப்படின்றது எதுக்காக வந்தது அப்படின்னா, மாணவர்கள் வந்து ஒரு 19 மாத கால இடைவெளி ஏற்பட்டது, கற்றலில் இடைவெளி ஏற்பட்டது. இதை குறைக்கிறதுக்காக பல்வேறு செயல்பாடுகள் அமைச்சு அதன் மூலமாக அந்த குழந்தைங்களுக்கு அந்த இடைவெளியை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த எண்ண எழுத்தும் அப்படிங்கிற திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டங்களில் என்னென்ன சிறப்பு அம்சங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு ஆர்வம் ஊட்டணும். முதல்ல அந்த ஆர்வம் ஊட்டணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த குழந்தைங்களுக்கு பாடல் களம், படித்தல் களம், செயல்பாட்டு களம், கதைக்களம், வினாடி வினா, படைப்பு களம், இந்த மாதிரி பல்வேறு களங்கள் அமைச்சு அந்த குழந்தைங்களோட க்ரியேட்டிவிட்டியை தூண்டுற அளவுக்கு அதில் செயல்பாடுகள் வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழில் ஒரு குழந்தை ஒரு கதையை சொல்கிறான் அப்படின்னா அது பொம்மையை வச்சு அந்த குழந்தைங்களுக்கு கதையை சொல்லலாம், நடித்தல் மூலமாக சொல்லலாம், என் மேடை என் பேச்சு மூலமாக அந்த குழந்தைங்களை கதையை சொல்ல வைக்கலாம், கலந்துரையாடல் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு எந்தெந்த திறன்கள் கொடுத்தா அந்த குழந்தைங்களுக்கு அதனோட திறன்கள் ஸ்கில் மேம்படுமோ அதன் மூலமாக அந்த குழந்தைங்களுக்கு செயல்பாடுகளை வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வேர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, ஃபொனட்டிக் சவுண்ட்ஸோடு கொடுத்துருக்காங்க. ரீடிங்க்கு குழந்தைங்களுக்கு வந்து கிட்டு கொடுத்துருக்காங்க. எண்ணும் எழுத்தும்ல கிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், உயிர்மெய் எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, மெய் எழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள், இது எல்லாத்துக்குமே இந்த மாதிரி லெட்டர் கார்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இதை வச்சு குழந்தைங்க என்ன பண்ணுறாங்கன்னா எல்லா எழுத்துக்களையுமே படிக்கிறாங்க. அப்புறம் எழுத்துக்கள் குழந்தைங்க எடுத்து தனியாக அடுக்கி கற்றுக்கிறதுக்காக தனித்தனியாக இந்த மாதிரி எழுத்துக்கள் தனியாக கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே எண்ணும் எழுத்தும்ல வந்து ஒரு கிட் பாக்ஸாக கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்தது இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்க சின்ன பிக்சர் வச்சுட்டு சென்டென்ஸ் க்ரியேட் பண்ணுற அளவுக்கு அந்த குழந்தைங்களோட ஸ்கில் வந்து டெவலப் பண்ணுற அளவுக்கு செயல்பாடு கொடுத்துருக்காங்க. சர்க்கிள் டைம் கொடுத்துருக்காங்க, சாண்ட் கொடுத்துருக்காங்க, ரைம்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த குழந்தை அடிக்கடி ஒரு ஒரு வேர்ட்ஸை சென்டென்ஸை வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுற மாதிரி சைட் வேர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வேர்ட் வாலில் டிஸ்பிளே பண்ணுற அளவுக்கு கொடுத்துருக்காங்க. அப்புறம் மேக்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா ஒற்றை எண்கள், இரட்டை எண்கள், அந்த குழந்தைங்க அழகாக கழுத்தில் அந்த எண்களை மாலையாக போட்டுட்டு தலையில் கிரீடத்தில் எண்கள் வச்சுட்டு ஓடி விளையாட்டு மூலமாக அந்த குழந்தைங்க எண்களை கண்டுபிடிச்சி விளையாடுறாங்க. இது எல்லாமே அந்த குழந்தைங்களுக்கு ஒவ்வொரு திறன்கள் வளர்க்குற அளவுக்கு செயல்பாடுகளை வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. இதை வடிவமைச்சு கொடுத்த நம்ம தமிழக அரசுக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகளும் பாராட்டுகளும். நன்றி.
என் பெயர் ராகவி. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளி பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, தாசநாயக்கன் பாளையம், சங்ககிரி ஒன்றியம், சேலம் மாவட்டம். நான் எண்ணும் எழுத்தை பற்றி கூறப்போகிறேன். எங்கள் மிஸ் எங்களுக்கு நிறைய களம் சொல்லி கொடுத்துருக்காங்க. என்னென்ன களம்னா, பாடல் களம், செயல்பாட்டு களம், படித்தல் களம், கதை களம், வினாடி வினா, படைப்பு களம். பாடல் களத்தில் நாங்கள் மாஸ்க்கு போட்டு பாடல் படிப்போம். வினாடி வினால எங்கள் மிஸ் நிறைய கேள்வி கேட்பாங்க. அதுக்கு நாங்கள் சரியாக பதில் சொல்லுவோம். செயல்பாட்டு களத்தில் நாங்கள் நிறைய செயல்பாடு செய்வோம். படித்தல் களத்தில் காலையில் வந்தோடனே நாங்கள் நிறைய புத்தகங்கள் படிப்போம். கதை களத்தில் நாங்கள் கம்பி பொம்மை ஆட்டி ஆட்டி கதை சொல்லுவோம். படைப்பு களத்தில் நாங்கள் நிறைய செஞ்சுட்டு வருவோம். அதெல்லாம் எங்கள் மிஸ் அங்கே வச்சுருவாங்க. அதை நாங்கள் டெய்லியும் எடுத்து எடுத்து பார்ப்போம். இந்த பள்ளிக்கு வரத்துக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை கொடுத்த தமிழ்நாடு அரசுக்கு மிக்க நன்றி.